தமிழக வெற்றி கழகம் மத்திய சென்னை மாவட்டம் எழும்பூர் 77வது வட்டம் சார்பாக தம்பி ராஜ்குமார் தலைமையில் ராஜ்குமார் கழக நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து இந்த தட்டாவம் பகுதியில் மிக சிறப்பாக கிறிஸ்துமஸ் விழாவை மிக சிறப்பாக அருமையாக பண்ணியிருக்காங்க. புடவை கொடுத்து கேக் வெட்டி இதுபோல் பிரியாணி பொதுமக்களுக்கு டப்ஸ் எல்லாம் கொடுத்து வழங்கியிருக்காங்க. மிக சந்தோஷமா இருக்கு இந்த விழா. எங்கள் தலைமை கழக தலைவர் தளபதி சார்பாகவும் எங்கள் மாநில பொதுச்செயலர் சார்பாகவும் மத்திய சென்னை மாவட்ட தலைமை சார்பாகவும் அனைவருக்கும் இந்த ஏரியாவில் உள்ள மக்களுக்கு கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இங்கே வருகை தந்துள்ள மத்திய சென்னை மாவட்ட கழக நிர்வாகிகள், எழும்பூர் மேற்கு பகுதியில் உள்ள கழக தோழர்கள், எழும்பூர் மேற்கு பகுதி தலைவர் தம்பி நந்தா தலைமையில் மிக சிறப்பாக இந்த இடத்துல அன்னதானமும் மிக மக்களுக்கு தேவையான ஒவ்வொருவும் இந்த கிறிஸ்துமஸ் விழாவுக்கு சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இங்கே வருகை தந்துள்ள அனைத்து கழக தோழர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சில இடங்கள்ல வந்து உங்களுக்கு பெர்மிஷன் தர மாட்டாங்க. அதை பத்தி உங்களோட
பர்மிஷன் தான் நிறைய தெரியுது இல்ல, நிறைய இடமும் ரொம்ப கடுபடியாக தான் இருக்கு. சென்னையில ரொம்ப நம்ம கஷ்டப்படுறோம் நாங்க. மப்சில் கூட கொடுத்துட்றாங்க, சென்னைக்குள்ள நிறைய டைட் பண்றாங்க. அது எங்க பொதுச் செயலாளர்களும் அதே போல எங்களுடைய அந்த வழக்கறிஞர் நிர்வாகிகளும் நம்ம கலந்து ஆலோசனை பண்ணி இந்த வருகின்ற ஜனவரியில எண்டில் அதுக்கு முழு தீர்வை வந்து எங்க மாநில பொதுச் செயலாளர் தெரிவிக்கிற அறிவிச்சிருக்காரு. மிக விரைவில் கரெக்டா பொசிஷரா கரெக்டா பர்மிஷன் வாங்கி எங்க கழக தலைவர் தளபதி அவர்களும் சொல்லியிருக்காங்க, மாநில பொதுச் செயலாளர் அவர்களும் சொல்லியிருக்காங்க. கரெக்டா பண்ணுவோம்.
நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பர்மிஷனே இருக்க மாட்டேது. அதை சீமான் சொல்லியிருக்காரு என் தம்பிங்கன்னு, அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அவர் மாத்தி மாத்தி பேசுவாரு, அது நாங்க அதை பத்தி கவலை. எங்களுடைய நோக்கம் வந்து எங்க தளபதி தான் எங்களுடைய வழிகாட்டி, எங்க மாநில பொதுச்செயலாளர்களும் எங்களுடைய கழக தலைவர் தளபதி சொன்னது போல எங்களுடைய ஒர்க் இது போல மக்கள் பணிதால தான் எங்களுக்கு மக்களுக்கு என்ன குறை, மக்களுக்கு ஏரியால என்னென்ன பிரச்சனைகள் இருந்ததை நாங்க தெளிவா பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது எங்க வேலை. தளபதி பத்தி பின்னால பேசுறோம், முன்னாடி எங்களுக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. பின்னால பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. இது வரைக்கும் எங்களுக்கு புதுசு இல்லை. இது மக்களுக்கு என்னென்ன தேவையோ அது சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது எலும்பு தொழில் மிக சிறப்பாக தம்பி நந்தா தலைமையில ஒவ்வொரு ஏரியாவும் ஒவ்வொரு வட்டார ஏரியா சிறப்பாக பண்றாங்க. இந்த நேரத்தில் தம்பி நந்தா அவர்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
2025 TVK எப்படி இருக்கும்?
சிறப்பா இருக்கும், மிக அருமையா இருக்கும். மக்கள் மத்தியில எழுச்சிகள் நிறைய வந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கே தெரியும், மீடியாக்காரங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.